தமிழகத்தில் ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்தும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பர் பத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன்படி பனிரண்டு சதவீதம் முதல் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இந்த நிலையில் உள்ள மின்சார வாரியம் ஊழியர் பற்றாக்குறை, மந்தமாக நகரும் புதிய மின் உற்பத்தி திட்டப் பணிகள் என தொடர் சர்ச்சைகளுடனேயே இயங்கி வருகிறது. இந்த சூழலில் தனியாரிடமிருந்து எண்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் இரண்டாயிரத்து இருநூறு மெகாவாட் மின்சாரத்தை கொள்முதல் செய்ய அதிகாரிகள் தயாராகி வருகிறார்கள் என்றும், இந்த முடிவால் வாரியத்தை மீள முடியாத நஷ்டத்தில் தள்ளி மக்களின் தலையில் கட்டண சுமையை ஏற்றப் போகிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் மூன்று முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற கூட்டத்தில் மத்திய மின்சாரத்துறை இணையமைச்சர் பாத் நாயக் தமிழ்நாட்டில் மின்சார கடன் மட்டுமே ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஏழு கோடியுடன் முதலிடத்தில் இருக்கிறது என்று பேசி அதிர வைத்தார். இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் கூடுதல் விலைக்கு மின்சாரத்தை கொள்முதல் செய்ய அதிகாரிகள் தீவிரம் காட்டுவது பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. எதிர்வரும் மின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக tamilnadu மின்சார வாரியம் இரண்டு பகுதிகளாக மின்சாரம் கொள்முதல் செய்ய திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி முதலில் ஆயிரத்து ஐநூறு மெகாவாட் கொள்முதல் செய்யவிருக்கிறார்கள். இதன் விலை ஒரு யூனிட் ஆறு ரூபாயாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக கேஸ் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் எழுநூறு மெகாவாட் வாங்க முடிவு செய்துள்ளனர். அதன் விலை ஒரு யூனிட் ஒன்பது ரூபாயாக இருக்க வாய்ப்பு உள்ளது. இதன் அடிப்படையில் பார்த்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு சுமார் எண்பதாயிரம் கோடி செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வாரியத்திற்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஏழு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இப்படி ஒரு மோசமான முடிவை அதிகாரிகள் எடுத்திருக்கிறார்கள். இந்த முடிவு வாரியத்தை மீள முடியாத நஷ்டத்துக்குத்தான் இட்டுச் செல்லும். எனவே சுய உற்பத்தியை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டு ஓராண்டுக்கு மேலாகியும் வடசென்னை அனல் மின் நிலைய மூன்று இன்னும் முழுமையாக பயன்பாட்டுக்கு வரவில்லை. இதற்கு மட்டும் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்திருக்கிறார்கள். இதேபோல் பல ஆண்டுகளாக எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டல அனல் மின் திட்டம், உடன்குடி அனல் மின் திட்டம், குந்தா நீரேற்று மின் திட்டம், கொல்லிமலை புனல் மின் திட்டம் ஆகியவற்றின் கட்டுமான பணிகளும் நடந்து வருகின்றன. இங்கு மின் உற்பத்தி செய்ய ஒரு யூனிட்டிற்கு ஐந்து ரூபாய் தான் செலவாகும். எனவே இந்த பணிகளையெல்லாம் விரைந்து முடிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவிலேயே ஒரு கிலோவாட் சூரிய மின்சார உற்பத்தி அமைப்பை நிறுவிட முடியும். இதன் மூலம் நாளொன்றிற்கு ஐந்து யூனிட் என ஆண்டுக்கு சுமார் ஆயிரத்து அறுநூறு யூனிட் வரை மின்சாரம் தயாரிக்க முடியும். இதற்கு உற்பத்தி செலவும் ஒரு யூனிட்டிற்கு ஐந்து ரூபாய் தான் ஆகும். இதன்படி பார்த்தால் எண்பதாயிரம் கோடி முதலீட்டில் நாடு முழுவதும் சுமார் பதினேழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு மெகாவாட் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை அமைத்துவிடலாம். அப்படி செய்தால் தனியாரிடமிருந்து கூடுதல் விலைக்கு மின்சாரம் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. குறிப்பிட்ட ஆண்டில் மின் நிலையங்களை அமைக்க செலவு செய்த எண்பதாயிரம் கோடி ரூபாயும் திரும்ப அரசுக்கே வந்துவிடும்.
ஏனெனில் தனியாரிடம் வாங்கினால்தான் கட்டணம் வட்டி செலுத்த வேண்டும். நமக்கு நாமே மின்சார உற்பத்தி செய்யும் போது இந்த பிரச்சனைகள் இருக்காது. எனவே இதில் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும். இதில் எவ்வளவு ஊழல் என்று தெரியவில்லையே என புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள் மக்கள்.